கரையாத மெழுகுவர்த்தி. எந்திரிக்கலையா? பிறகு லேட்டாயிடுச்சுன்னு சொல்லாத காயத்ரி. சுருட்டிய முடியினை கையால் இன்னமும் சுருட்டியபடி அப்பா சந்தைக்கு கிளம்பிட்டாராமா. நீ முதல்ல படுக்கையை விட்டு எந்திரி என பாயை விருட்டென சுருட்டினாள் அஞ்சுகம். காயத்ரியின் காதோர தொங்கட்டான் 17 வயது பெண் என காட்டியது. வெறுந்தரையில் கிடந்தபடி கதவில் ஒட்டிய சாயம் போன கலர் பேப்பர் கனவு காணுங்கள் கலாமிற்கு மனதிற்குள் காயத்ரி குட்மார்னிங் சொன்னாள். இன்று என்ன நாள் என்று பார்க்க நிமிர்ந்த காயத்ரியின் சிவந்த முகத்திற்கெதிரில் லேப்டாப் தெரிந்தது. விசுக்கென்று எழுந்த காயத்ரி ஏதம்மா இது? காயத்ரியின் முகத்தில் 1000 வாட்ஸ் பல்ப் பிரகாசம். உனக்காகத்தான் பக்கத்து வீட்டு மீனாக்கிட்ட கேட்டு வாங்கினேன். பார்த்துட்டு கொடுத்துடு. ஸ்கூல்ல சரியா பார்க்க முடியலன்னு சொன்னல்ல. இதெல்லாம் சொல்றியே, நான் நல்லா மார்க் வாங்கி ஸ்டேட் லெவல் வந்தேன்னா என்னை எப்படிம்மா படிக்க வைப்ப? கொஞ்ச நேரம் வானத்து சூரியனின் வர்ணாச்சலத்தை ஓட்டை குடிசை பொத்தலின் வழியே பார்த்தபடி பெருமூச்சுடன் எதெதுக்கு விதி எப்படி இருக்கோ அப்படி நடக்கும். அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். போய் கதவை திற என்றாள் அஞ்சுகம். பழப்பெட்டியுடன் வந்த சரவணனை போய் குளிங்க. நான் அதுக்குள்ள பழசு புதுசுன்னு பார்த்து வண்டியில அடுக்கிறேன். சாப்பிட்டு கிளம்புனா 4 தெரு சுத்தி வர சரியாயிருக்கும். என்னம்மா ஸ்கூலுக்கு கிளம்பலையா? ஏதோம்மா என்னால் முடிஞ்சது பீஸை கட்டி ஒரு ஸ்கூலில் சேர்த்து விட்டேன். நல்லா படிம்மா. உங்கள் பிரின்சிபால் தாம்மா உன்னுடைய படிப்புக்கு காரணம். தெரியும்பா. ஆனால் என்னை இன்னமும் படிக்க வைக்கணும்னா நிறையா செலவு ஆகுமே. என்னப்பா செய்வீங்க? நீ சும்மா இருக்க மாட்டியா காயத்ரி? என்கிட்டையும் இதே கேள்விதாங்க கேட்டா. இவளுக்கு எதுக்கு குடும்ப கஷ்டம்? நீ நல்லா படிமா, பெத்தவங்க பார்த்துக்குறோம். ஸ்பெஷல் கிளாஸுக்கு நேரம் ஆகலையா? காயத்ரியின் மனம் வருந்தாமல் இருக்க அவளை பள்ளிக்கு அனுப்புவதில் குறியாக இருந்தாள் அஞ்சுகம். இன்னைக்கு டெஸ்ட் பேப்பரெல்லாம் வரும். நான் கிளம்புறேன். அதுக்குள்ளே இருக்கிற பழசை அம்மா நீங்கள் டிஃபன் பாக்ஸில் வைக்கிறீங்களா? ஏன் புள்ள அதது ஹாட் பாக்ஸில் கட்டி வருதுன்ற நீ என்னன்னா? நான் இதுக்கெல்லாம் கூச்சப்பட மாட்டேன். ஐஸ் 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 தான். என் அம்மா மனசும் ஐஸ் தான். எங்கள் வீட்டு ரைஸும் ஐஸ் தான் என்று பாடியபடி அம்மாவிடம் பழையதை வாங்கி விரிசல் விட்ட டிபன் பாக்ஸில் அடைத்தாள் காயத்ரி. லேப்டாப்பை கொடுத்துடுங்க, நான் பார்த்துட்டேன் என இரட்டைச் சடையுடன் விற்றென்று சென்ற மகளை பார்த்த அஞ்சுகம் இவளை நம்மால் படிக்க வைக்க முடியுமாங்க? நீங்கள் பாட்டுக்கு பிரின்சிபால் சொல்கிறாங்கன்னு இவளை இம்புட்டுக்கு படிக்க வச்சிட்டீங்க. நம்ம ஜாதியில் எல்லாமே முக்காவாசி கை நாட்டு தானே. ஏதோ ஒன்று இரண்டு தான் நாலோ அஞ்சோ படிச்சிருக்கும். அதுவும் அமாவாசை மாதிரில முகம் கிடக்கும். அதுங்கிட்ட போய் என் பொண்ணை எப்படி அதுக்கே நாட்டு சேவை செய்கிறதுக்காக படிக்க வைக்க போறீங்களான்னு கேட்குறாங்க. நாற்றை வேரோடு பிடுங்கி வேறு இடத்துல நட்டுத்தானே ஆகணும்னு என்கிட்டயே கேட்குறாங்க. எனக்கும் அதே யோசனை தான் அஞ்சுகம். நானும் வர்ற வழியில் நம்ம உறவு முறை ஒன்று பார்த்தேன். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற நினைப்பில்லையாங்கிறான். சம்பாதிக்க வச்சு திங்கணும்னு நினைக்கிறியான்னு பச்சையாக கேட்குறான். உடம்பே ஆடி போச்சு. பொண்ணு ஒத்தையில் போகுது. நான் பின்னாடி போகிறேன். வந்து வேலையை பார்ப்போம். சும்மா கிடங்க. அதோ ஸ்கூல் பெல் சத்தம் கேட்குது. இந்நேரம் உள்ளே போயிருப்பா.
இங்கே இருக்கிற ஸ்கூலுக்கு பின்னாடியே போறாராம்ல, போய் வெரசா குளிங்க. இதுக்கே இப்படி. பெண்ணை கட்டிக் கொடுத்தா என்ன செய்வாரோ என்று முணுமுணுத்தபடி ஈர விறகை ஊதி எரிய வைத்தாள் அஞ்சுகம். காயத்ரி, அந்த ஆன்சர் ஷீட்ல நான் போட்ட கரெக்ஷனெல்லாம் பார்த்துக்கோ. மேற்கொண்டு கொஸ்டின் பேங்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துக்க. வேற எதுவும் சந்தேகம்னாலும் கேளு. உன்னை 10th state level mark வாங்க வச்ச மாதிரி ப்ளஸ் டூலையும் வாங்க வைக்கணும்னு நினைக்கிறேன். இன்ஜினியரிங் சீட் ட்ரை பண்ணா கிடைச்சிடும். மேடம், நான் நல்லா படிக்கிறேன். ஆனால் இன்ஜினியரிங் எல்லாம் வேண்டாம். மூக்கு கண்ணாடியை தலைக்கு மாற்றி காயத்ரியின் கண்களை ஊடுருவினார் பிரின்சிபால். ஏன்? எங்க வீட்டில் பணம் இல்லைன்னு தெரிஞ்சும் என்னை ஏன் இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க? பேங்க்ல லோன் தர்றாங்க. வேலை கிடைச்சதும் நீ கட்டு. நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மேடம், நீங்கள் ஃப்ரீயா என்கிட்ட பேசுறதால ஒன்று கேட்கவா? படித்த பொண்ணுங்க என்ன செய்கிறார்கள்? வேலை பார்த்து சரியான வாழ்க்கை துணையுடன் இல்லறத்தை தொடங்குறாங்க. தன்னுடைய சுய முயற்சியில் வாழ்றாங்க. நீங்களும் அப்படித்தானே? ஆமாம், அதுக்கென்ன? ஒசந்த படிப்பு படிக்கணும்னா அதுக்கு குடும்பமும் கொஞ்சம் ஒத்துப் போகணும்ல மேடம். ஆமாம், எங்கள் குடும்பத்தில் அதிகம் படித்தவங்களே கம்மி. அதுவும் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் தான். எங்கள் பேரண்ட்ஸ் நீங்கள் சொன்னீங்கன்னு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு குடும்ப வழக்கத்தை மீறி படிக்க வச்சிருக்காங்க. இதுக்கே படித்து ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டையும் கழுத்தில் கட்டி தொங்க விட போறியான்னு எங்கள் சொந்தங்க கிண்டல் வேற. அதுக்குன்னு நீ படிக்காமல் இருக்க போறியா? இன்ஜினியரிங் படித்து நான் வேலை பார்த்து ஃபாரின் போய் கை நிறையா சம்பாதிச்சுன்னு வச்சுக்கோங்க. என் குடும்ப வாழ்க்கை எங்கே ஆரம்பிக்கிறது மேடம்? லவ் மேரேஜை தான் வழின்னு சொல்லிடாதீங்க. நான் அதுக்கு முதல் எதிரி. லவ் மேரேஜ் இன்னைக்கு எந்த அளவு போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியும் மேடம். அரேஞ்ச் மேரேஜில் நான் வேலை பார்க்க எனக்கு வரப்போகும் துணை ஒத்துக்கணுமே. படித்தா நான் அதுக்கு தகுந்த மாதிரி வெளி உலகத்தில் நடந்துக்கணும். வீட்டில் இருக்கிற உறவுகளுக்கு தகுந்தாற் போல வாழணும். ஒத்து வருமா மேடம்? நெற்றி பொட்டை தேய்த்தபடி யோசித்த பிரின்சிபாலை ஒரு கணம் தயக்கத்துடன் பார்த்த காயத்ரி, ஏன் மேடம், கல்யாணம் பண்ணிக்காம நாட்டில் எத்தனையோ பேர் இல்லையா? அதுபோல நானும் இருக்க முடியாதா? ஏய், அறிவிருக்கா? உங்க அம்மாவுக்கு நீ ஒரே பொண்ணு. எந்த தாயும் அதை விரும்ப மாட்டாள். ரொம்ப குழம்பி போயிருக்க. அப்போ எனக்கு வழி நீயே சொல்லு. இவ்வளவு பேசுறல்ல. நான் இந்த உலகத்துக்கு மெழுகுவர்த்தியா இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய உடல் உறுப்பு முதற்கொண்டு எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி வாழணும்னு நினைக்கிறேன். யோசிச்சு நாளைக்கு சொல்றேன் மேடம் என சொல்லிவிட்டு கதவை தாண்டி ஓடிய காயத்ரியை யமன் தனக்கு துணையாக இருக்கச் செய்யலாம் என நினைத்து விட்டான் போலிருக்கிறது. ரோட்டை கிராஸ் செய்ய போகும் பொழுது காயத்ரியின் மீது மணல் ஏற்றிய லாரி நேராக மோதியது. அடிபட்டு கிடந்தவளை ஹாஸ்பிடலுக்கு அள்ளிச் சென்ற பெற்றோரிடம் டாக்டர் மூளைச்சாவு என்றார். மூச்சில்லாமல் வானத்தை பார்த்தபடி ஒருவர் தோளுக்கு ஒருவர் முட்டுக் கொடுத்திருந்த காயத்ரியின் பெற்றோரை பிரின்சிபால் பார்த்தார். நான் உங்களை ஒன்று கேட்கவா?
நீங்கள் தாம்மா படிக்க வச்சிங்க. எங்ககிட்ட பேசுகிறத விட அது உங்ககிட்ட தான் நிறையா பேசும். நீங்கள் என்ன கேட்க வர்றீங்கன்னு எனக்கு தெரியும். என் பொண்ணு ஆசையும் தெரியும். நாலு பேருக்கு ஒளி கொடுக்கிற மெழுகுவர்த்தியாக வாழணும்னு அது நினைச்ச மாதிரியே செஞ்சிடுங்க. கையெழுத்து எங்கே தேவைன்னு சொல்லுங்க, அதுபடியே செஞ்சிடலாம் என சொல்லிவிட்டு தன் கணவனை அழைத்து கொண்டு நடந்தாள் அஞ்சலை. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.